குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
எப்படி சென்னை, திருச்சி, திருநெல்வேலி இருக்கோ அப்படி மகாராஷ்டிராவில் மும்பை, நடுவில் அவுரங்காபாத், கடைசி ஓரத்தில் நாக்பூர். இப்படி குறுக்கு இழுத்தோம்னா 700 கிலோமீட்டர் வரும். 700 கிலோமீட்டர் மொத்தமும் மகாராஷ்டிரா பற்றி எறிவதற்கான வேலையை பஜ்ரங் செய்யுது. பிஜேபி அதை ஆதரிக்குது. அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்ட பொழுது பொத்து நாப்பில் 1000 பேரை வச்சு மாசுப்ரமணியன் என்னை வந்து ஒரு கூட்டத்தில் வந்து ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு கூட்டம் நடத்திட்டாரு. அவ்வளவு பேர் சோசியல் மீடியாவில் அலறிட்டான், ரங்கராஜ் பாண்டேலாம் ஒரு ஆள், அண்ணன் கூப்பிடலாமா மாசுப்ரமணியன் என்ன? அண்ணன் நான் சொல்றேன், கூப்பிட்ட சரி, நம்ம கூப்பிடணும். அங்கதான் நம்ம மேன்மையான ஆளாகிறோம். நம்ம என்ன ஆகிறோம்? டேய், எங்கிட்ட எதிர்த்து பேசுற கருத்து இருக்கு, நீ வா, நல்லா கடைவிரி வந்து சொல்லு. வந்து என்ன சொன்னார் அவர் கடைசியில் மேடையில் வந்து அழுது புலம்பிட்டு போனார், நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களே அப்படின்னு. rangaraj pandey மட்டும் இல்லை, முடிஞ்சா annamalai யும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டுருங்க. இது rangaraj pandey சின்ன annamalai, annamalai பெரிய rangaraj pandey, அவ்வளோதானே. அது பதிலுக்கு மாசுப்ரமணியன் பேசும்போது சொல்லுவார்ல கடைசியில், நாங்கே மூணாவது மொழி படிக்கிறோம் அப்படின்னு. உனக்கு தெரிஞ்ச மூணாவது மொழி சொல்லு நீ முதல்ல அப்படின்னு. இந்தியாவில் யாருமே படிக்க மாட்டாங்களா மூணாவது மொழி? நம்ம பிள்ளை மட்டும் மூணாவது மொழி படிக்கணுமா? நான் எளிதாக புரிய சொல்கிறேன். பெண்கள் இவ்வளோ பேர் கூடியிருக்கீங்க. நம்ம படிப்பை ஆரம்பிச்சது 100 வருஷத்துக்கு முன்னாடி. 100 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் சின்ன பள்ளிக்கூடத்தில் விட்ட பொழுது வாழ்க்கையில் தரம் உயர்வதற்கு ஒரே வழி கல்வி மட்டும்தான். படிக்காத ஒருவர் சாதித்தார் என்று யாரையாவது காட்டினால் படித்ததனால் சாதித்த லட்சம் பேரை நம்மால் காட்ட முடியும். மொத்த இந்தியாவுக்கு செலவழிக்கிற பணம் 78,272 கோடி ரூபா. நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் செலவழிக்கிற பணம் எவ்வளவு தெரியுமா? 48,000 கோடி ரூபா செலவழிக்கிறோம் நம்ம. ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாட்டுக்கு. மொத்த இந்தியாவுக்கு 70,000 கோடி ரூபா செலவழிக்கிறான். அதில் எவ்வளவு தருவான் நமக்கு? 2,000 கோடி ரூபா தருவான். எனக்கு பெரிய மகிழ்ச்சி வந்து நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டத்தை பிறந்தநாள் விழாவை பற்றி பேசுவது என்பது எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா, ஒரு மனிதனிடம் ஒரு ஆள்கிட்ட போய் நீ உன் ஃப்ரெண்டை பற்றி பேசு அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாளைக்கு பேசுவான். என் நண்பர்கள் யாரெல்லாம் தெரியுமான்னு. உன்னுடைய ஆசிரியர்களை பற்றி பேசு அப்படின்னா நல்ல ஆசிரியர்கள் இருந்தால் கூட ஒரு 4 நாள் பேசுவான். அதுக்கப்புறம் ஒரு உறவினரை பற்றி பேசு அப்படின்னா எங்கள் சித்தப்பா என்ன செஞ்சார் தெரியுமா, மாமா என்ன செஞ்சார் தெரியுமா, அத்தை என்ன தெரியுமா செஞ்சாங்க அப்படி பேசுவான். தாத்தா பாட்டியை பற்றி பேசுனா கூட 10 நாள் பேசுவான், ஏன்னா சின்ன வயசுலேருந்து வளர்த்ததுனால. ஆனால் அம்மாவை பற்றி பேசுன்னு சொன்னால் சலிப்பின்றி வாழ்நாள் முழுமைக்கும் பேசிக்கொண்டே இருப்பான். ஏன்னா அவன் வாழ்க்கை முழுக்க நிறைந்திருக்கிற பெண் என்பது அவனுடைய அம்மா தான். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் தங்களுடைய தாயாக நினைக்கும் திரு தலைவர் ஸ்டாலின் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக இப்படி கூட்டங்கள் போட்டு தமிழ்நாடு முழுவதும் பேசுவது என்பது ரொம்ப நேசத்திற்குரிய ஒரு தலைவரை பெற்ற தொண்டர்கள் செய்கின்ற காரியமாகத்தான் நான் பார்க்குறேன். எல்லா கூட்டங்களிலும் ஒரு முழக்கம் வைக்கப்படுது, என்னென்னா வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு. அப்படி ஒரு வரலாறு வந்து படைப்போம் அடுத்த ஆண்டு வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில். அந்த சூழலை நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்தியாவில் நமக்கு இருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பாண்டிச்சேரி உட்பட ஒதுக்கப்பட்ட 40 MP தொகுதிகளில் குறை வந்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் முத முதல்ல மக்கள் தொகை வாக்கெடுப்பை வச்சு நடந்துடுமோன்னு நினைச்ச போது நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியாவில் 1973லேருந்து இந்த எண்ணிக்கை மாறாமல் இருக்குது. அது தெரிஞ்சுக்கணும்ல முதல்ல என்ன வரலாறுன்னு. 1973லேருந்து மாறாமல் இருக்குது. 2021 வாக்கெடுப்பு கணக்கெடுப்பு நடத்திருக்கணும். கொரோனாவால் நடத்தலை. நடத்தாமையே எண்ணிக்கை குறைஞ்சிருமோன்னு சொன்ன உடனே நம்முடைய முதல்வர் அவர்கள் மார்ச் மாதம் 5ஆம் தேதி இந்தியாவில் இருக்கும் பல்வேறு மாநில முதல்வர்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒரு அழைப்பு விடுக்கிறார். ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. கூட்டத்தின் முடிவில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மற்ற மாநிலத்திலிருந்து எல்லாரும் கூட்டம் நடத்துவோம்னு மார்ச் 5ஆம் தேதி நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அன்று வேலை தொடங்குகிறது. முதல்வருடைய வழிகாட்டுதலில் அமைச்சர்கள் அத்தனை பேரும் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பல்வேறு தலைவர்களை பார்க்கிறார்கள். மிகச் சரியாக 15 நாளில் சென்னையில் இந்தியாவில் இருக்கும் 22 கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி முதல்வர் தலைமையில் இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு கூட்டம் நடத்துகிற சாதனை இருக்குல்ல. அண்ணன் சொன்னாங்க, மாசூரன் என்ன, வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு. எனக்கு தெரிஞ்சு பிஜேபிக்காரன் தலைவரை என்னவாக்குற முடிவு பண்ணிட்டான், பிரைம் மினிஸ்டர் ஆக்குறது முடிவு பண்ணிட்டான். நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டர் ஆக்குறதுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு தலைவர் கிட்டத்தட்ட 15 நாளில் இந்தியாவில் இருக்கும் எல்லா தலைவர்களும் ஒன்று திரட்ட முடியும்னா இப்போ கவனம் பூரா தமிழ்நாட்டு பக்கம் திரும்பிடும். தலைவர் கலைஞருக்கும் நம்முடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு வேறுபாடு தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இதுவரையும் அவர் மொழியாலையும் பேச்சாலையும் எழுத்தாலையும் பெரிதும் கவர்ந்து பெற்ற இடத்தை நம்முடைய முதல்வர் உழைப்பால் பெற்றார். அதை அவரே சொன்னார், நான் என் தலைவரை போல தமிழிலும் எழுத்திலும் பேச்சிலும் சிறந்தவன் அல்ல, எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு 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 மட்டுமேனாரு. அதை செஞ்சுக்கிட்டே இருந்தார். கலைஞரை பற்றி என்ன பேசப்பட்டதுன்னா, தமிழ் இந்தியாவில் கலைஞர் தான் எப்பொழுதும் செய்தியாக இருப்பார்னு, கலைஞர் தான் செய்தியை உருவாக்குவார்னு. அந்த இடத்தை எந்த தலைவன் அடையலை. இப்போ அந்த இடத்த தொட்டிருக்காரு முத முதல்ல நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள். கடந்த 10 நாட்களாக இந்தியாவின் செய்தியாக திரு ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கிறார்கள். ரூபாயின்னு மாத்திர தொடங்கி அனைத்து கட்சி கூட்டம் வரைக்கும். அப்போ இப்படி வேலை செய்கிற ஒருவரை கொண்டாடி பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி பாராட்டுகிறோம்ல, ஏன் இது இவ்வளோ அவசியமாக இருக்குது, ஏன் இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த மாநிலத்தை மதவாதம் பற்றி கொள்ளாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிற ஒரு முதல்வராக இருப்பதால், தலைவராக இருப்பதால் கொண்டாடுறோம். உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா, மகாராஷ்டிராவில் அவுரங்கசீப்னு ஒரு செத்து போன மன்னன், நம்மெல்லாம் பழசு படிச்சிருப்போம் அவுரங்கசீப்னு. அவர் இருந்த பேரால் அவுரங்காபாத்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த அவுரங்காபாத்துக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி பேர் மாற்றுனுச்சு. பேர் மாற்றினதுக்கப்புறம் அது வந்து சத்ரபதி சாம்பாஜி நகர்னு பேர் மாற்றப்பட்டுச்சு. அதன் பிறகு இப்போ சாவான்னு ஒரு ஹிந்தி படம் வந்துச்சு. அது சிவாஜி, மன்னன் சிவாஜியை பற்றி பேசுனுச்சு. அந்த படத்தை பற்றி, சினிமாவை பற்றி மகாராஷ்டிரா சட்டசபையில் பேச்சு நடக்குது. பேச்சு நடக்கும் பொழுது அங்கிருக்கும் அவுரங்கசீபினுடைய சமாதியை அகற்ற வேண்டும்னு முத முதல்ல பஜ்ரங் தள்ளும் விஸ்வ இந்து பரிஷத்து பேசுது. விஸ்வ இந்து பரிஷத்து பேசினா அப்பா இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு மாநிலத்தின் முதல்வர், மகாராஷ்டிராவின் முதல்வர் ஃபட்னாவிஸ், ஆமா அதை அகற்றுவோம்னு பேசினார். அகற்றோன்னு பேசினது விளைவாக மகாராஷ்டிரா தன்னுடைய அமைதி குலைந்தது. நாங்கள் ராமர் கோயில் கட்டியதை போல, பாபரி மசூதியை இடித்தது போல அவுரங்கசீப்புடைய மசூதியை இடிப்போம்னு சொல்லி மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தள்ளும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவோடு அறிவிக்குது. இன்னைக்கு நாக்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்கே தடை உத்தரவு விதிச்சிருக்காங்க. ஒரு மாநிலம், உங்களுக்கு எளிதாக புரியறதுக்கு சொல்கிறேன், எப்படி சென்னை, திருச்சி, திருநெல்வேலி இருக்கோ அப்படி மகாராஷ்டிராவில் மும்பை, நடுவில் அவுரங்காபாத், கடைசி ஓரத்தில் நாக்பூர். இப்படி குறுக்கு இழுத்தோம்னா 700 கிலோமீட்டர் வரும். 700 கிலோமீட்டர் மொத்தமும் மகாராஷ்டிரா பற்றி எரிவதற்கான வேலையை பஜ்ரங் செய்யுது. பிஜேபி அதை ஆதரிக்குது. அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்ட பொழுது பொத்து நாப்பில் 1000 பேரை வச்சு ஊரை விட்டு வெளியேற்றி இந்த மாநிலத்தின் நிம்மதியாவது மக்கள் வாழ்வதற்கான வாய்ப்பை திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தினார் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். மலை மேலே மசூதி இருந்துச்சு, தர்கா இருந்துச்சு, மாத்துன்னு சொல்கிறதெல்லாம் டே அதெல்லாம் உன் வேலையை பாரு, அது ரொம்ப நாள் அங்கே இருக்குது, அது இருக்கும், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புறது இருக்கு இல்லையா? அப்படி இங்கே எந்த மதவாத சக்திகளும் தலை தூக்காமல் இந்த தமிழ்நாட்டு மக்கள் சகோதர எண்ணத்தோடு தொடர்ச்சியாக வாழ்வதற்கு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் தமிழ்நாட்டு மக்களும் அதற்கு அவ்வளவு உறுதுணையாக இருக்கிறார்களே ஏன் என்ற கேள்வி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் சொல்லணும்ல. மற்ற மாநிலத்தில் இருக்கவங்கலாம் கேட்கறனால பிஜேபி என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டில் ஏன் பிஜேபி சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான்? ஏ போப்பா எனக்கு தெரியுமான்னு சொல்கிறானே ஏன் அப்படி? ஏன்னா நம்ம இங்கே கடந்த 70 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம் எல்லாரையும் படிக்க வச்சிருக்கிறதுனால அவன் சொல்கிறான் போப்போம் வேலையை பார்த்து எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு. தமிழ்நாட்டில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சியின் எந்த செயல் திட்டமும் செயல்பட மாட்டேங்குது, எந்த துரோக திட்டமும் செயல்பட மாட்டேங்குது, எந்த விஷம பிரச்சாரம் விடுபட மாட்டேங்குது. அண்ணன் வந்து மாசுப்ரமணியன் அண்ணன் வந்து பல கூட்டம் நடத்தும் போது ஒரு கூட்டத்தில் வந்து ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு கூட்டம் நடத்திட்டார். அவ்வளோ பேர் சோசியல் மீடியாவில் அலறிட்டான், ரங்கராஜ் பாண்டேலாம் ஒரு ஆள், அண்ணன் கூப்பிடலாமா மா சுப்பிரமணியன் என்ன? அண்ணன் நான் சொல்கிறேன் கூப்பிட்டேன் சரி, நம்ம கூப்பிடணும். அங்கே தான் நம்ம மேன்மையான ஆளாகிறோம். நம்ம என்ன ஆகிறோம்? டேய் எங்கிட்ட எதிர்த்து பேசுகிற கருத்து இருக்கு, நீ வா நல்லா கடைவிரி வந்து சொல்லு. வந்து என்ன சொன்னார் அவர் கடைசியில் மேடையில் வந்து அழுது புலம்பிட்டு போனார், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களே அப்படின்னு.
வயிறு தவிர ஒன்றும் செய்ய முடியாது. நீ வேற என்ன செய்வ? உங்கள்கிட்ட கருத்து இருக்கா? அது எங்கேருந்து வந்தது மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு தெரியுமா? அது இப்போ இந்த படம் தான் அவ்வளோ இல்லை, அது பெரியார்கிட்ட வந்தது. பெரியார் எதிர்த்து பேசினா ஒருத்தனை வா மேடை போடுவார். பெரியார் போல எதிர்கருத்து பேசியவனை மேடையில் அமர வைத்து பேச வைத்த ஆளே உலகத்தில் கிடையாது. பெரியார் ஆதரித்து பேசுகிறாளோட எதிர்த்து பேசுகிறாள மேடை கூப்பிடுவார். பேசி முடிச்சுட்டு அதுக்கு மாற்றா நம்மக்கிட்ட என்ன கருத்து இருக்கோ அதை பேசுவார். அதை போல rangaraj pandey மட்டும் இல்லை, முடிஞ்சா Annamalai யும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டுருங்க. இது rangaraj pandey சின்ன annamalai, annamalai பெரிய rangaraj pandey, அவ்வளோதானே. ஏன்னா வந்து பேசிடுவார் annamalai வந்து. அப்போ பேசுனா பேசட்டும், கேட்போம். என்ன பேசிடுவார் அவரு? மேடைக்கு வந்து சொல்லிடுவாரா நீங்கள் மூணாவது மொழி படிங்கன்னு? அது பதிலுக்கு மா சுப்பிரமணியன் பேசும்போது சொல்லுவார்ல கடைசியில், நாங்கள் மூணாவது மொழி படிக்கிறோம் அப்படின்னு. உனக்கு தெரிஞ்ச மூணாவது மொழி சொல்லு நீ முதல்ல அப்படின்னு. இந்தியாவில் யாருமே படிக்க மாட்டாங்களா மூணாவது மொழி? நம்ம பிள்ளை மட்டும் மூணாவது மொழி படிக்கணுமா? நான் எளிதாக புரிய சொல்கிறேன். பெண்கள் இவ்வளோ பேர் கூடியிருக்கீங்க. நம்ம படிப்பை ஆரம்பித்தது 100 வருஷத்துக்கு முன்னாடி. 100 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் சின்ன பள்ளிக்கூடத்தில் விட்ட பொழுது நமக்கு படிப்பு 2 தான். என்ன பாடம்? ஒன்று தமிழ், கீழே மண்ணை கொட்டி ஆனா ஆவணான்னு எழுதுறது. ரெண்டாவது நம்பர், எண்ணு, எண். அதனால தான் எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும்னா 2 தான் படித்தோம். புள்ள 5வது வரையும் 12 வயசு வரைக்கும் நம்பரும் லெட்டர் தான் படிச்சிச்சு, மொழியும் எண்ணும் தான் படிச்சிச்சு. இது 2 தான் படிச்சிச்சு. அதுக்கப்புறம் 12 வயசுக்கு அப்புறம் மெதுவாக வரலாறு சொல்லி கொடுத்தோம், அப்புறம் புவியியல் சொல்லிக் கொடுத்தோம், ஜாகிரபி சொல்லி கொடுத்தோம், அப்புறம் பௌதிகம் சொல்லிக் கொடுத்தோம், இயற்பியல் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக படித்தோம் சப்ஜெக்டாக. இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? 5வது படிக்கிற பிள்ளைக்கே ஃபிசிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம், கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்குறோம், பாட்னி சொல்லிக் கொடுக்குறோம், சுவாலஜி சொல்லிக் கொடுக்குறோம், ஹிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்குறோம், சிவிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம். எல்லாமே 5வது படிக்கிற பிள்ளைக்கே இருக்குது. கரெக்டாக? 5வது படிக்கிற பிள்ளைக்கு ஸ்பானிஷ் சொல்லிக் கொடுக்குறோமா? ஃப்ரெஞ்சு சொல்லிக் கொடுக்குறோமா? வங்காளம் சொல்லிக் கொடுக்குறோமா? ஏன்? ஏன்னா மொழி அறிவு இல்லை, பாடம் தான் அறிவு, பொருள் தான் அறிவு, சப்ஜெக்ட் தான் நாலேஜ், லாங்குவேஜ் நாலேஜ் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு இந்த பட்ஜெட்டில் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிக் கொடுக்க போகிறோங்கிறத பிரபாகர் ராஜா எம்எல்ஏ அவர்கள் பெருமையாக சொல்றதுக்கான காரணம், நாங்கள் இன்னொரு பாடம் சொல்லிக் கொடுக்குறோம் பிள்ளைக்கு. அந்த புள்ள தெரிஞ்சிக்க வேண்டியது பாடத்தை தான், மொழி இல்லை. அந்த பாடத்தை நல்லா படித்தா பின்னாடி அவசியம் ஏற்படும் போது புள்ள மொழியை படிச்சுக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லா பிள்ளைகளும் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்களே, உலகம் பூரா வேறு வேறு இடத்துக்கு, அவன்லாம் எப்படி பேசுகிறான்? அங்கே போனதுனால பேசுகிறான். அட ஒன்றுமே வேண்டாம், பீகார்லேருந்து இங்கே டேபிள் துடைக்க வந்தான்ல, அவங்ககிட்டலாம் நம்ம இந்தியா பேசுகிறோம், அவன் தானே தமிழ் பேசுகிறான். அவன் என்ன மும்மொழி கொள்கையில் அங்கே தமிழ் படிச்சுட்டு வந்தானா? தமிழ்நாட்டுக்கு போனால் நல்லா டேபிள் துடைக்கலாம், தமிழ் தெரிஞ்சான் துடைப்போம் நான் வந்தாவன். வழி இல்லை, பொழைக்க வந்தான், வந்த இடத்துல வேலை செஞ்சான், வேலை செஞ்ச இடத்துல அந்த மொழியை கற்றுக்கிட்டாதான் நம்மளை வச்சிருப்பாங்க தெரிஞ்சுக்கிட்டு அவன் இந்த மொழியை படித்தான். சரியா? அப்படி எவனுக்கு தேவையோ அப்போ அந்த மொழியை படிக்க போகிறோம். தேவையில்லாமல் நாங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகள் அரசு பள்ளி படிக்கிற பிள்ளை ஹிந்தி படிக்க வேண்டாமா, மூணாவது மொழி படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டால் படிக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
படிக்கவே வேண்டாம். நம்ம வந்து பேரறிஞர் அண்ணா சொல்லி கொடுத்த நமக்கு இருமொழி கொள்கை இருக்கிறது, நமக்கு வந்து தமிழும் ஆங்கிலமும் இந்த மாநிலத்தில் மிக வளமையாக இருக்கிறது, அதனால எங்களுக்கு மூணாவது மொழி வேண்டாம், வேணுங்கிறால் யார் வேணாலும் படிச்சுக்கலாம். இங்கே இந்தி பிரச்சார சபை இருக்குது, பிரெஞ்சு கிளாஸ் இருக்குது, யார் வேணால் படிச்சுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் ஒரு மொழியை சேர்ப்பது என்பது அந்த பிள்ளைக்கான சுமை. தேவையில்லாமல் ராத்திரி உட்காந்து வீட்டில் யார் சொல்லிக் கொடுப்பா அந்த பாடத்தை, எங்கே போய் படிக்க அந்த புத்தகத்தை? அப்போ அது தேவையில்லை. இங்கே பொருள் தான் அறிவு, சப்ஜெக்ட் தான் அறிவு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போல், டேட்டா சயின்ஸ் போல் அதை சொல்லிக் கொடுக்கறது தான் வழி. அதை சொல்லிக் கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு இன்று தொடங்கலை. இந்த பழக்கம் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீதி கட்சியிலிருந்து தொடங்குகிறது. நான் வந்து இந்த திராவிட மாடல் அரசின் அனைத்து சாதனைகளையும் சொல்லி இந்த ராத்திரியை சிவராத்திரியாக்க விரும்பலைனா, இந்த ராத்திரி 9 மணிக்கு முடிச்சு வீட்டுக்கு போகணும்னா நம்ம ஒரு சாதனையை பேசினா போதும். அதில் முக்கியமானது எல்லாருக்குமான கல்விங்கிறது. அது எங்கே தொடங்குது அப்படின்னா நீதி கட்சி காலத்தில் பிராமணை மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பிட்டி தியாகராயர் என்பவர் ஏன் மற்ற சாதிகளில் ஒடுக்கப்பட்ட சாதியில் படிக்க வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவன் பூரா பசியில் இருக்கான், அவன் பூரா வறுமையில் இருக்கான், அவன் பூரா வேலைக்கு போகிறான் என்பதை உணர்ந்த பிட்டி தியாகராயர் முதல் முதல்ல சென்னை மாகாணத்தில் 1920களில் மதிய உணவு வழங்கி பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை வர வச்சார். உலகத்திலேயே முதல் முதலில் படிக்க வந்தால் சாப்பாடு போடுவோம்னு சொன்ன முதல் மாகாணம் சென்னை மாகாணம் தான். அதை செஞ்சவர் பிட்டி தியாகராயர் தான் செஞ்சார். எப்படி இன்றைய முதல்வர் நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு வழங்கிய பொழுது உலகமே உற்று பார்த்ததோ, அதை போல கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நீதி கட்சியை சேர்ந்த பிட்டி தியாகராயர் மதிய உணவு வழங்கிய போது உலகமே உற்று பார்த்தது. என்னது, ஒரு மெட்ராஸ் ஸ்டேட்டில் மத்தியான சாப்பாடு போட்டு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்களா அப்படின்னு. அதுதான் பின்னாளில் பெரியாரால் ஊக்குவிக்கப்பட்டது. பெரியார் வந்து கல்வி என்பது ஒடுக்கப்பட்டவரை போல பெண்களுக்கும் மிக முக்கியம்னு பேசின ஒருத்தர் பெரியார். இன்னைக்கு பெரியாரை சீமானில் தொடங்கி எச் ராஜாவிலிருந்து annamalai வரை யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஏன்? சாமி கும்பிடாதுன்னு சொன்னதுனாலயா? இல்லை, பொம்பளை பிள்ளையில படிக்க சொன்னதுனால, பொம்பளை பிள்ளையில சமமாக நடத்துன்னு சொன்னதுனால, பொம்பளை பிள்ளையில சொத்துல பங்கு விடுன்னு சொன்னதுனால, இதையெல்லாம் சொன்ன கிழவன் பெரியார். அதனால வேண்டாம் பெரியார் அப்படின்னு இருக்க பெரியார் தான் திருப்பி அதை வலியுறுத்துறாரு. பின்னாளில் அதையே அண்ணா வலியுறுத்துகிறார். பொய்ச்சிரிப்பும் புரட்டும் உலகமும் நிலவும் உலகில் நம் வாழ்க்கை பாதை நேராக இருக்க வேண்டுமெனில் கல்வியை தவிர வேறு வழி இல்லை, கல்வியை தவிர வேறு கதி இல்லைங்கிறார் அண்ணா. அண்ணாவின் தொடர்ச்சியாக வந்த கலைஞர் அதை அழுத்தி பிடித்துக் கொள்கிறார். 1975 கலைஞர் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் தமிழ் மன்றத்துக்கு பேச்சாளராக போகிறார். அவருடைய துவக்க விழாவுக்கு முதலமைச்சர் கலைஞரோடு உடனிருப்பவர் அன்றைய மின்துறை அமைச்சர் ஓ.பி. ராமன் அவர்கள். ஓ.பி. ராமன் ஒரு பெரிய வழக்கறிஞர், அவரும் கூட போகிறாரு. அந்த கூட்டத்தில் கலைஞரை வரவேற்று பேசிய மதுரை அமெரிக்கன் கல்லூரியினுடைய மாணவர் மன்ற செயலாளர் சொல்றாரு, கலைஞர் ஒரு படிக்காத மேதை, கலைஞர் ஒரு படிக்காத மேதை. படிப்பு ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒன்றும் அத்தனை கட்டாயமில்லை என்பதற்கு வாழும் உதாரணம் தான் கலைஞர். அவர் அடைந்திருக்க உயரம் அளவிட முடியாதது அப்படின்னு சொல்லி கண்ணதாசனுடைய ஒரு பாட்டை உதாரணமாக சொல்றாரு. வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா, வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததா, கற்றதினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு அப்படின்னு பாட்டை சொல்லி கலைஞரை கொண்டாடி பாராட்டுறாரு. கலைஞர் பேச வரும்போது சொல்றாரு, தம்பி என் மேல் கொண்ட அன்பின் காரணமாக படிக்காத என்னை உயர்த்தி பேசினாரு, பேசக்கூடாது. உங்களுக்கு யார் தெரியுமா உதாரணம்? யாரை போல நீங்கள் வரணும் தெரியுமா? இந்த உட்கார்ந்திருக்காரு அமைச்சர் ஓபி ராமன், அவரை போல வரணும். அவர் வந்து இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர். அவர் வந்து மாநிலத்தில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றவர். அவர் வந்து இந்த மாநிலம் புகழும் வழக்கறிஞர். தன்னுடைய கல்வியின் காரணமாக இன்று அமைச்சரவை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். ஓபி ராமனை போலத்தான் நீங்கள் வரணுமே ஒழிய ஓபி ராமனைத்தான் வழிகாட்டி எடுத்துக்கணும் ஒழிய என்ன எடுத்துக்காதீங்க. ஏன்னான்னு சொல்லி சொல்றாரு, விதி விலக்கு வழிகாட்டி ஆகாதுங்கிறார் கலைஞர். விதி விலக்கு வழிகாட்டி ஆகாது, அதை வச்சுக்காது அப்படின்னு. அதை வச்சுக்க கூடாது. ஒரு தலைவன் சொல்லணும்ல, தன்னை புகழ்ந்தா பிடிக்கும்ல. ஆமாமா நான்லாம் படிக்காம பிரமாதமாக வந்தவன், ஓபி ராமனுக்கு மேலே நான் தானே சொல்லணும். ஆனால் சொல்லாமல் நீ யாரை வச்சுக்கணும்னா யார் படித்திருக்கிறாரோ அவரை உதாரணமாக கொள், என்னை உதாரணமாக கொள்ளாதேன்னு சொன்ன தலைவர் இருக்கார் இல்லையா, அந்த தலைவரின் வழியாகத்தான் 1922 ஜூன் மாதம் 13ஆம் தேதி நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் எண்ணும் எழுத்துங்கிற திட்டத்தை துவங்கி வச்ச நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், வாழ்க்கையில் தரம் உயர்வதற்கு ஒரே வழி கல்வி மட்டும்தான். படிக்காத ஒருவர் சாதித்தார் என்று யாரையாவது காட்டினால் படித்ததனால் சாதித்த லட்சம் பேரை நம்மால் காட்ட முடியும். படிக்காமல் ஒருத்தர் சாதித்தார் என்று சொல்வது நம்மளை சூழ்ச்சி வலையில் சிக்க வைப்பது, இவனெல்லாம் படித்து விட்டானே என்ற எரிச்சலில் சொல்வது அது. அதனால் படியுங்கள் படியுங்கள் படியுங்கள்னாரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் படியுங்கள் படியுங்கள் சொன்னது எங்கிருந்து வருது? நீதி கட்சியிலிருந்து வருது. 1920லிருந்து வருது 2024க்கு, 2021 கொளத்தூரில் சொல்றது. அப்போ கிட்டத்தட்ட 100 ஆண்டு காலமாக ஒரு மாநிலம் படிப்பதை பற்றியே கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெண்கள் படிப்பதை பற்றி. கலைஞர் அவர்கள் 89இல் முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு 8வது வரை பொம்பளை பிள்ளை படித்தா கல்யாணத்துக்கு 5000 ரூபா கொடுப்போம்னாரு. நிருபர்கள்லாம் கேட்டாங்க, அது என்ன பொம்பளை பிள்ளை யாரு கல்யாணம் பண்ணாலும் நீ 5000 கொடுக்க வேண்டியதானே, அதனை 8வது வரையும் படித்தா கொடுக்குறது அப்படின்னு கலைஞர் உடனே சொன்னார். அப்படியாவது 8வது வரையும் பொம்பளை பிள்ளையில படிக்க வைப்பீங்களே, அதுக்காக தான் சொல்கிறேன்னாரு.
அதன் பின்னால் அது தாலிக்கு தங்கமாக மாறியது. நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாரு, தாலிக்கா தங்கம் கொடுக்கறது, இந்த பொம்பளை பிள்ளையிலேயே தங்கமாக மாற்றணும், எப்படி மாற்றுறது இல்லையா? ஒரு தடவை 1 கிராம் தங்கம், 1 பவுன் தங்கம் என்னென்ன போகிறோம்? ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் நல்லா இருந்தால் அந்த பொண்ணு எத்தனை பவுன் தங்கம் வேணாலும் வாங்கிக்கும். அப்போ 6வதுலேருந்து 12வது வரையும் அரசு பள்ளியில் படித்தா அந்த பெண்களுக்கு எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு நாளைக்கு படித்தாலும் படிப்பு முடியும் காலம் வரை மாதம் 1000 ரூபாய் நான் அறிவித்த ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். இன்னைக்கு பெண்களுக்கான பேருந்து பயணத்தை பற்றி அமைச்சர் அவர்கள் வந்து புள்ளி விவர கணக்கெல்லாம் சொன்னார். நீங்கள் வந்து அந்த பேருந்து பயணம் எவ்வளோ பெரிய மாற்றத்தை, அது இத்தனை கோடி பேர் பயணம் செய்கிறார்கள் என்பது வேறு, அந்த பேருந்து பயணம் என்ன மாற்றத்தை தெரியுமா வாழ்க்கையில் ஏற்படுத்தும்? இந்த KK நகரில், இந்த எம்ஜிஆர் நகரில் இருக்க ஒரு காலேஜ் படித்த ஒரு பொண்ணு, காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு சாயந்தரம் இங்கே இருக்க ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வேலை செய்யணும்னு நினைக்குது. வேலை செஞ்சால் எம்ஜிஆர் நகரில் என்ன சம்பளம் கொடுப்பார்? ஒரு ஃபேன்சி ஸ்டோர் கடைக்கார முதலாளி ஒரு 7000 ரூபா சம்பளம் கொடுப்பார், ஒரு 8000 ரூபா சம்பளம் கொடுப்பார். அவ்வளோதான் கொடுக்க முடியும், எவ்வளோ வியாபாரம் நடக்கும். அந்த பொண்ணு இங்கேருந்து கிளம்பி டி நகருக்கு வேலைக்கு போணுச்சுன்னா, பாண்டி பஜாருக்கு வேலைக்கு போணுச்சுன்னா, அதே வேலைக்கு சேல்ஸ் கேர்ள் வேலைக்கு இங்கே 8000 ரூபா சம்பளம், அங்கே 10,000 ரூபா ஆயிரும். அங்கே 10,000 ஆயிரமா 2000 கூட கொடுப்பார் அங்கே இருக்கன்னு. ஏன்னா அங்கே வியாபாரம் கூட நடக்கும், கடை பெரிய கடை, அதனால ஈஸியாக 10,000 கூட கொடுப்பாரு. ஆனால் இங்கே இருக்க அப்பா என்ன சொல்லுவார்? சுமதி, நீ எதுக்கு இங்கே எம்ஜிஆர் நகர்லேருந்து பாண்டி பஜாருக்கு போகிற, பஸ்ஸுக்கே 1500 ரூபா ஆயிரும், சரியாக போச்சு, அதுக்கு பேசாமல் இங்கேயே வேலை பார்த்தேன்னா நம்ம அண்ணன் கடை சீக்கிரம் வீட்டுக்கு வந்தாலும் அப்படிம்பாரு. இப்போ பேருந்து இலவசமாக ஓடணும்னு அந்த பொண்ணு என்ன சொல்லுவானா, அப்பா கூட 2000 ரூபா கிடைக்கும், பஸ்ஸு சும்மா ஓடுது, நான் டி நகரில் போய் வேலை பார்த்துட்டு வரேன். அந்த பொண்ணு கிளம்பி டி நகருக்கு போவா. எம்ஜிஆர் நகர்லேருந்து டி நகருக்கு போன பொண்ணு டி நகரோடு நிற்பாளா? டி நகருக்கு போன பொண்ணு அங்கேருந்து அடுத்த வேலை கிடச்சி சென்னையை விட்டு பாம்பேக்கு போக பாப்பா. இதுக்கிடையில் படிப்பு முடியும். படிப்பு முடிஞ்சு அவளுடைய மேற்படிப்பை நான் பாம்பேயில் படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறேன்னு படிக்க பாம்பேக்கு போய் வேலையை பாம்பேயில் பார்ப்பா. பாம்பேயில் வேலை செய்கிற பொண்ணு படிச்சுக்கிட்டே இருக்க அடுத்து என்ன செய்வா? மேற்படிப்புக்கு அங்கிருந்து பிரான்ஸுக்கு போவா. அப்போ ஒரு இலவசமாக ஒரு பேருந்து ஓட்டுவதால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை எம்ஜிஆர் நகர்லேருந்து பிரான்ஸுக்கு மாறிடும் அப்படின்னா, அதனால தான் பொண்ணை படிக்கணும், அதனால தான் அதுக்கு பஸ்ஸு விடுவோங்கிறோம். ஏன் பொம்பளை பிள்ளையை படிக்கணும்னு நான் அரசு கவலைப்படுது? ஒரு ஆம்பளை புள்ள படித்தா அவன் மட்டும் படித்தவனாக இருப்பான், ஒரு பொம்பளை புள்ள படித்தா அவன் தலைமுறையே படித்த பதமாயிடும். பிள்ளைகளை படிக்க வைக்க அவசியம், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒருத்தர் மட்டும் படிப்பதான் முக்கியம். அதனால தான் 6வதுலேருந்து 12வது வரையும் அரசு பள்ளியில் படித்தா மாதம் 1000 ரூபா தர்றோம். சரி, 11 12 படிக்கலை, 10வது வரையும் தான் படிச்சிருக்கோம், டிப்ளமோவுக்கு தான் போகிறோம், ஐடிஐக்கு தான் போகிறோம் அப்படின்னா பரவாயில்ல. 10வது வரையும் படித்து டிப்ளமோ படிக்க போகிறீங்க, பாலிடெக்னிக் படிக்க போகிறீங்க அப்படின்னாலும் 1000 ரூபா பொம்பளை பிள்ளை படிக்கிற கொடுக்குறோம். எனக்கு எம்ஜிஆர் நகர் மாதிரி இடத்துல பேசுவது என்ன தெரியுமா பெரிய மகிழ்ச்சி?
இந்த ஏரியாவில் இருக்க பெண்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கம் உண்டு, பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறதுக்கு ரோட்டுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் ராஜா annamalai ஆழ்வார்பேட்டையில இதை பார்க்க முடியாது, ஃப்ளாட்டுக்கு உள்ளே வச்சு அவங்க ஊட்டுவான். ஆனால் எம்ஜிஆர் நகரில் ரோட்டில் வந்து வேடிக்கை காமிச்சிட்டு பிள்ளைக்கு சோறு ஊட்டுவாங்க. என்னப்பா பிள்ளைக்கு சோறு ஊட்டுறது வேடிக்கை காமிச்சு சோறு ஊட்டுற விஷயமா அப்படின்னா அதில் ஒரு விஷயம் இருக்குது. அந்த அம்மா என்ன பண்ணுவான்னா தன் பிள்ளைக்கு மட்டும் சோறு ஊட்ட மாட்டா, பக்கத்து வீட்டு பிள்ளை பக்கத்துல இருந்து சீலையை பிடிச்சி இழுக்கும், அந்த பிள்ளைக்கு ஒரு வாய் சோறு ஊட்டுவா. கிண்ணத்தில் சோறு கொண்டது தன் பிள்ளைக்கு ஊட்டத்தான், ஆனால் பக்கத்தில் ஒரு பிள்ளை வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குற பிள்ளைக்கு சும்மா விடக்கூடாது, அதனால அதுக்கு ஒரு வாய் ஊட்டுவா. அப்படி அரசு பள்ளியில் 6வதுலேருந்து 12வது வரையும் படித்தவங்களுக்கு தான் மாதம் 1000 ரூபாய்ன்னு சொன்ன முதலமைச்சர், அரசு உதவி பெறும் பள்ளி இருக்கு இல்லையா, அந்த பிள்ளையெல்லாம் வேடிக்கை பார்த்து இல்லையா, அந்த பிள்ளையெல்லாம் வேடிக்கை பார்க்குதே, ஒரு கவலத்தை அந்த பிள்ளைக்கு ஊட்டுண்டா அந்த பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபா பொம்பளை பிள்ளை எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் பரவாயில்ல கூடு அப்படின்னு. அடுத்து வேடிக்கை பார்த்த பிள்ளையாரு நம்ம ஆம்பளை பையன். என்னங்க நீங்கள் பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க, நாங்கள் என்ன செஞ்சோம், அதுக்கு மட்டும் புதுமை பெண் திட்டம்னா நாங்கள் ஆள் இல்லையா, வாங்க அப்படின்னு தமிழ் புதல்வன் ஒரு பேர் வச்சு போன ஆகஸ்ட்லேருந்து ஆம்பளை பிள்ளைக்கும் 1000 ரூபா. ஒரு மாநிலம் தொடர்ச்சியாக படிப்பவர்களுக்கு பணம் கொடுத்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து படி படின்னு. அப்படி படிக்க வச்சதுனால இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு, இந்த திராவிட மாடல் நாயகர் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள் படிப்பின் எண்ணிக்கையில் 35 விழுக்காடு கூடியிருக்கிறது. 100க்கு 30 பேர் படித்தாங்கன்னா இப்போ 50 பேர் படிக்கிறாங்க. இது கூடியதற்கான காரணம் அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்த 1000 ரூபா. 3.5 லட்சம் பெண்கள் அதிகமாக படிக்கிறாங்க, 2 லட்சம் ஆண்கள் படிக்கிறாங்க. இவ்வளவு பேர் படிப்பதற்கான காரணம் இந்த அரசு அதை பற்றி கவலைப்படுகிறது. உங்களுக்கு ஒரு எளிய கணக்கு சொல்லிடுறேன். இந்தியாவினுடைய மோடி அரசு மொத்த இந்தியாவுக்கும் செலவழிக்கிற பணம் 76,000 கோடி ரூபா. 78,272, 78,272 கோடி ரூபா. நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் செலவழிக்கிற பணம் எவ்வளோ தெரியுமா? 48,000 கோடி ரூபா செலவழிக்கிறோம் நம்ம. ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாட்டுக்கு. மொத்த இந்தியாவுக்கு 70,000 கோடி ரூபா செலவழிக்கிறான். அதில் எவ்வளோ தருவான் நமக்கு? 2,000 கோடி ரூபா தருவான். நம்ம முதல்வர் என்ன சொல்கிறாரு, அந்த 2,000 கோடி ரூபா நீயே வச்சுக்க, எங்களுக்கு தேவை 46,000 கோடி ரூபா வேணும் என் பிள்ளைய படிக்கிறதுக்கு. இதுக்கு எதுக்கு நீ இந்த 2,000 ரூபா கோடி கொடுத்துட்டு அதுக்கு வந்து நீ எனக்கு மூணாவது மொழியை வேற ஒன்று படிக்கணுங்கிற, அதெல்லாம் படிக்க முடியாது, நீ இப்போ நான் வச்சுக்க மாட்டேன். நீ 10,000 கோடி ரூபா கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், இந்த மும்மொழி கொள்கையை ஒத்துக்க மாட்டேன். நான் என் பொம்பளை பிள்ளையை படிக்க வைப்பேன், நான் என் ஆம்பளை பிள்ளையை படிக்க வைப்பேன். இந்த மாநிலத்தில் பெண்ணாய் பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டுமம்மான்னு மற்ற மாநிலத்து பெண்கள்லாம் பொறாமைப்படும் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் முதல்வர் சொல்கிறாரு, எனக்கு நீ பணம் தர வேண்டாம், நான் பணத்தை வர வச்சுக்கிறேன் அப்படின்னு. அப்போ இந்தியாவை ஆளும் பாரதிய ஜனதா அரசு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, எதற்கு பணம் செலவழிக்கிறது? தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கும் திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதற்கு பணம் ஒதுக்குகிறார், எது அவசியம் என்று நினைக்கிறார் என்பதை சிந்தித்து பார்த்தால் அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்கள் சொன்னது போல வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்பது மட்டுமல்ல, இந்தியாவிற்கே வழிகாட்டியாக நம்முடைய முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வரப்போகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இந்த பிறந்தநாள் மட்டுமல்லாது தொடர்ந்து வரும் பிறந்த நாள்களில் தொடர்ச்சியாக அவரை வாழ்த்துவோம், வாழ்த்துவதில் மகிழ்வோம். வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.